எனவேதான் சல்லல்லா அலி சல்லம் மன்னவர்கள் பிரதானமாக உலத் தூய்மைக்காக வேண்டியும் அதேபோன்று உடலிலே சுறுசுறுப்புக்காக வேண்டியும் ஈமானிய பலத்திற்காக வேண்டியும் நிறைய விக்கிரிகளை சொல்லி தந்தார்கள் அது நாவினால் சொல்வதற்கு லேசானது ஆனால் நன்மை அதிகம் கலிமத்தானி ஹஃபீஃ தானி அலல் மீசானி இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது சொல்வதற்கு லேசானது ஆனால் மீசானிலை வைத்தால் கனத்தால் அதிகமானது சுபஹான்

லாஹவுல வலா கோவத்தை இல்லா பில்லான்னு சொல்லி யார் காலில் சொல்கிறாங்களோ காலில் எந்திரிச்ச உடனே அல்லாஹ் அந்த வார்த்தையின் வரக்கத்தினால் அவருக்கு என்ன தருகிறான் தெரியுமா அமீன மீனல் ஐன் கண்ணிலிருந்து அல்லா பாதுகாப்பு தருறான் கண் இருக்க பெரிய நோய் அதை விட ஒரு பெரிய ஆபத்து ஒன்றும் இல்லை மனிதனை மரணத்தின் பக்கம் கூட தன் தள்ளிவிடும் கண் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சாதாரணம் சொல்லி ஆனால் கண்ணின் கண்ணீர் இருக்கிறதே இது மனிதனை மரணத்தில் கூட வீழ்த்தி விடும் ரசூலுல்லா கண்ணுக்கு பயந்துருக்கிறாங்க கண்ணின் ஆயினி ஹக்கும் கண்ணுக்கு கண்ணுக்கென்று சில உரிமைகள் இருக்கிறது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உண்டு என்று சொல்லியிருக்கிறார்கள் அன்பு கூறிய பெருமக்களே யார் காலையில் லாகவுல வலா கூடத்தை இல்லா பில்லா சொல்றாங்களோ அல்லாஹ் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட் அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கூடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் கண்ணீரில் இருந்து அவரை பாதுகாப்பான் ஹஸ்பண்ட் அல்லாஹு நாமல் வக்கீல் யார் ஹஸ்பண்ட் அல்லாஹ் நேஹமல் வக்கீல் என்று காலையிலே சொல்கிறாரோ அமீன அமின் கைதி ஷெய்ஃபான் ஷைதான்னுடைய சூழ்ச்சி என்று என்னவெல்லாம் உண்டோ எல்லா சூழ்ச்சியை விட்டு அல்லாஹ் பாதஹாதுவான் பவன் கால உஃபவ் அம்ரி இட அல்லாஹ் என்னுடைய எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் நான் ஒப்படைத்து விட்டேன் இதுதான் என்னுடைய பொருள் உஃபவ் விகு அம்ரி இலல்லா என்று யார் காலையில் சொல்கிறாரோ அமீன அமின் மக்ரின்னாஸ் மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான தீங்கை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்குறான் மூணாச்சா நாலாவது முக்கியமாக சொல்கிறாங்க ஒமன் கால லா இலாக இல்லா அந்த சுபஹானக்க இன்னி கொண்டு மினவாலிமீ யார் காலையில் எழுந்தவுடன் லா இலாக இல்லா அந்த சுபஹானக்க இன்னி கொண்டு மினவாலிமீ என்று ஓதுவாரோ அமின் அமினல் கம் எல்லா விதமான கவலையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் நீ கவலை பெரிய நோய் நீ கவலை தானே மன அழுத்தம் தானே பெரிய நோயாக இருக்கிறது யாரை பார்த்தாலும் எதையாவது விஷயத்தை பற்றி கவலைப்பட்டுருக்கிறாங்க அது துன்யா சார்ந்த விஷயமாகட்டும் துன்யா சார்ந்த விஷயம்தான் பிரதானம் குடும்பமோ அல்லது தொழில் துறையிலோ அல்லது பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை பற்றியோ அக்கம் பக்கத்திலிருந்து ஏற்படக்கூடிய இளைஞர்களை பற்றி ஏதோ ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லாவின் தூதர் சொன்னார்கள் யார் காலையிலே லா இலாக இல்லான்ட்டு சுபகானத்தை இன்னி குறித்து வினவாலும் என்று ஓதுவாரோ அல்லா கவலையிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு தருவார் இப்ப நாலு வார்த்தை ரொம்ப ரொம்ப லேசான வார்த்தை அதை சொல்வதற்கு ரொம்ப லேசு அதனால் கிடைக்கக்கூடிய கூலி பலன் ரொம்ப அதிகம் எனவேதான் இபாதத்திலே உண்டு அந்த வகைக்கு பெயர் கிடைக்கக்கூடிய திருக்குற ஓதுறோம் எதனால் ஓதுறோம் நாவால் ஓதுகிறோம் எவ்வளோ நன்மை அபரிமிதமான நன்மை மணக்குகளை கூட்டு உங்க வீட்டுக்கு கொண்டு விட்டுரும் நீங்க ஓதக்கூடிய வார்த்தைகள் ஹதீஸ்ல வந்திருக்கு உசைது பின் சஹாவி தன்னுடைய சிறுமகனை பக்கத்தில் போட்டுக்கொண்டு திருக்குறானி ஓதுகிறார் சுரத்துல் பக்கராவை பக்கத்தில் குதிரையை கட்டி போட்டிருக்காரு இவர் ஓத ஓத மேகம் ஏதோ இறங்கி வருவதை போன்று தருகிறது குதிரை மிரளுது இவர் பயப்படுறாரு மிரண்ட குதிரை என் புள்ளையை மிதிச்சிருமோன்னு பயப்படுறாரு உடனே வேக வேகமாக சலாம் கொடுத்துட்டு உட்கார்ந்துறாரு பார்த்தா குதிரை சமாதானமாயிருது அடுத்து தொழுவதற்காக வேண்டி திருக்குறானி ஓதினார் மறுபடியும் மேகம் இறங்குகிறது மிரளுகிறது குதிரை பயம் மகன் மிதிப்பட்டு விடுவானோ என்று மறுபடியும் பாட்டுகிறாரு

உன் வார்த்தையை கேட்பதற்கு அந்த இடத்திலே அமர்வதற்கு மலக்குகள் வந்தார்கள் நீங்க மட்டும் ஓதரதை நிப்பாட்டாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் காலையில மதினால எல்லாரும் மலக்குகளை பார்த்துருப்பாங்க மதினாவாசிகள் முழுக்க மழக்குகளை பார்த்திருப்பார்கள் மலக்குகள் ஒன்றும் நம்மள மாதிரி இல்லை கூப்பிட்ட இடத்துல ஆள் கிடையாது அமரவும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு அதை அப்படியே கேட்பாங்க அல்லாவுக்கு மாற்றம் செய்வது துணியளவும் அவர்களுடைய வாழ்க்கையில கிடையாது அல்லாஹ் கூப்பிட்ட இடத்திற்கு போவார்கள் வா என்றால் வந்து அந்த மலக்குகளை உங்கள் வீட்டுக்கு வர வைக்க முடியுமா என்றால் முடியும் எப்படி முடியும் திருக்குறானை ஓதுவதனால் முடியும் இன்னைக்கு வீடுகளில் சிரமம் இருக்கு கஷ்டம் இருக்குது பறக்கத்து இல்லை ஒரே கஷ்டமாக இருக்குது பெரிய பெரிய சிரமங்கள் வருகிறது என்று புலம்பக்கூடிய நபர்கள் ஏராளம் உண்டு ரசூல்லா சொன்னாங்க அபு ஹொரீரா ரதி அல்லா அவனுடைய பதிவு சொன்னி தாரமீ இந்த அதிஸ் பதிவாக இருக்கிறது இன்னல் வயிற்றில் எத்த சீரோ அலாகலி வீட்டில் எல்லா விதமான வளங்களும் கிடைக்க வேண்டுமா வீட்டுக்கு மலக்குகள் வர வேண்டுமா செய்தாங்கள் வீட்டை விட்டு விரண்டு ஓட வேண்டுமா வயத்துரு ஹைருகு வீட்டினுடைய நலவுகள் பறக்கத்துகள் பெருக வேண்டுமா நாளையும் கேட்டு ரசுல்லா சொன்னாங்க ஐயு குரா குரான் குரானை இந்த வீட்டிலே ஓதுங்கள் இந்த நாளும் கிடைக்கும் நாங்கள் இதுக்கு நேர ஆப்போசிட்டா சொன்னாங்க இன்னல் வைத்தல எதையும் அல அகலிகி வீட்டுக்குள்ள போனாலே ஒரு விதமான நெருக்கடி கஷ்டம் ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது செய்யுது ஓ தகஜூரு வீட்டை விட்டு மலக்குகள் போயிடுறாங்க ஓ தகுரு செய்த வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க ஓ எக்கில் வீட்டில் நலவே இல்லை மனைவி வீட்டு நலவில்லை பிள்ளைகள்கிட்ட நனவில்லை செய்யக்கூடிய தொழிலில் நனவில்லை எங்கே பார்த்தாலும் நெருக்கடியாக இருக்குது எதனால் இந்த நாளும் ஏற்படுகிறது அல்ல குரான் எந்த வீட்டில் குரான் ஓதப்பில்லையோ அந்த வீட்டில் நாளும் ஏற்படுது குரான் ஓதப்படாத வீட்டிலே நாலு ஏற்படும் குரான் ஓதப்படுகிற வீட்டிலே இந்த நாளும் நீங்கி போய் ஹைரான விஷயங்கள் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் சண்டன இப்ப அன்பானவர்களே வார்த்தைகளால் செய்யப்படக்கூடிய இபாதத்திலே திக்ரு முக்கியமானது அதே போன்று திருக்குரானினுடைய திராவத் மிக முக்கியமானது மூன்றாவது ஒரு விபாதத்தில் இருக்கிறது இபாதத்தையே மாலியா பொருளாதாரத்தால் செய்யப்படுகிற இவாதத்து ஜக்காத் கொடுக்கிறோம் வர்சாவரிடம் அது எதனால் செய்யப்படுகிற இவாதத்து பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சதகா செய்கிறோம் தான தர்மங்கள் செய்கிறோம் ஏன் நம்ம குடும்பத்திற்காக நீ உழைக்கிறோம் சம்பாதிக்கிறோம் அதுவும் இபாதத்தாங்க நீங்க தப்பா வேற விளங்கிக்க கூடாது இதுவும் இப்பாதத்தான் ஹதீஸ்ல வந்திருக்கு ஒரு சஹாபி நல்ல ஆஜானுபாகமான திரகாத்திரம் உள்ளவர் காலையே எந்திரிச்சு பதில் தொடர்ந்து முடிச்சிட்டு வியாபார வியாபாரத்துக்கு தொழிலுக்கு போனார் சஹாபாக்கள் பார்த்துட்டு சொன்னாங்க நல்ல திரகாத்திரமா இருக்காரா இவர் அல்லாவுடைய பாதிக்கு வரலாமேன்னு சொல்லி சொன்னாங்க ஜிஹாதுக்கு வரலாமேன்னு சொன்னாங்க சல்லல்லா அலிசன் சொன்னாங்க இவர் உழைக்கச் செல்கிறார் இந்த உழைப்பின் நோக்கம் என்ன நோக்கத்தை புரிஞ்சுக்கணும் நல்ல ஆடம்பரமாக செழிப்பாக வாழ வேண்டும் என்பது நோக்கமா என்ன மாதிரி பணக்காரம் உண்டா என்று சொல்ல வேண்டும் என்பது கிடையாது அவர் நோக்கம் என்ன தன் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் தன் மனைவி மக்களை தன்னை நம்பி இருக்கக்கூடிய அவர்களுக்கு நல்ல சிறப்பாக வாழ வைக்க வேண்டும் தன் சொந்தங்களை அரவணைக்க வேண்டும் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் யாரிடத்திலும் கையேந்தி விடக்கூடாது இந்த தன்மையோடு அவர் உழைக்க போனால் அதுவும் ஜிஹாது தான் அதுவும் அபீர் இல்லாத என்ன தெரியுமா அதுக்கும் நன்மை உண்டு நீங்க உங்க குடும்பத்துக்கு உழைக்கக்கூடிய ஒரு சொட்டு ஒரு சொட்டு வேர்வையை சிந்தினால் அதற்கும் அல்லா சும்மா விடுவதில்லை நன்மையை நான் எதுக்கு சொல்ல தருகிறாங்க பொருளாதாரம் சார்ந்த இபாதத்தில் இதுவும் கட்டுப்படும் நம் குடும்பத்திற்கு செய்யக்கூடிய உழைக்கிறோம் அதற்கும் நன்மை உண்டு ஜக்கா இதுவும் பொருளாதார இபாதத்தான் சதக்கா தான தர்மங்கள் உதவி ஒத்தாசைகள் உபகாரங்கள் செய்கிறோம் இதுவும் பொருளாதாரம் சார்ந்த இபாதத்தான் நான்காவது இபாதத்திற்கிறது அது கல்பு சார்ந்த இபாதத் கல்பால் மட்டுமே அந்த செய்ய முடியும் அல் மஹ்பத் பிரியம் வைப்பது அல்லாவையும் அல்லாவி தூதரையும் பிரியம் வைப்பது என்னது நம்முடைய உறுப்பால் செய்ய முடியாது காசால செய்ய முடியாது எதால் செய்யலாம் கல்பால் செய்யலாம் பணிவோடு இருப்பது பெருமை இல்லாமல் பணிவை மேற்கொள்வது

மோசடி செஞ்சால் அல்லாஹ் பிடிச்சிருவான் அடுத்தவன் பொருள் மீது ஆசைப்பட்டால் அல்லா பிடிச்சிருவான் அபகரித்தால் அல்லா கேட்பான் கேள்வி வியாபாரத்தில் மோசடி செய்தால் பித்தலாட்டம் செய்தால் அல்லாஹ் பிடித்து விடுவான் என்ற அச்சம் படுகிறோம் அல்லவா இது ஒரு இபாதத் இதுக்கு அல்லாத கூலி உண்டு அன்பிற்குரிய பெருமக்களே நாம் வரலாற்றிலே வாசித்திருப்போம் தெரியும் உங்களுக்கு மூன்று நபர்கள் குகைக்குள்ளே மாட்டிக்கொள்வார்கள் குகையிலிருந்து வெளியே வர வேண்டும் மூவரும் தன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை எடுத்து வைப்பார்கள் முதல் மனிதர் சொல்வார் நான் எனக்கு வேண்டப்பட்ட நெருக்கமான ஒரு பெண்ணுக்கு சில பட உதவிகளை உதவிகளை செய்தேன் அந்த உதவிக்கு பகரமாக அந்த பெண்ணை அடைய ஆசைப்பட்டேன் அந்த பெண்ணும் இணங்கி சம்மதித்து வந்துவிட்டால் ரெண்டு பேரும் நெருங்கி விட்டோம் எந்த அளவிற்கு என்றால் வில்லு அம்பிலே எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குமோ அவ்வளவு நெருங்கி விட்டோம் அந்த பெண் சொன்னால் இத்தகில்லா அல்லாவை பயந்துக்கோ இங்க யாரும் பார்க்கல ஆனா அல்லா பார்த்துட்டு இருக்கிறான் இந்த வார்த்தை என்னை கொலை நடுங்க செய்து விட்டது நான் பதறி விட்டு விட்டு ஓடி போய்விட்டேன் இது உன் பயத்திற்காகவே நான் செய்தது இதை ஏத்துக்கிட்டா இந்த கதவை திறந்து விடு இந்த கொகையை திறந்து விடு அல்லாஹ் கொஞ்சத்தை திறந்தான் அடுத்தவர் சொன்னார் தொழிலிலே என்னிடத்திலே வியாபாரம் என்னிடத்திலே வேலை பார்த்த ஒரு மனிதர் இருந்தார் தினசரி அவருக்கு கூலியை கொடுப்பேன் ஒரு நாள் கூலியை வாங்காமல் போய்விட்டார் அந்த கூலியை நான் அபகரித்து வைக்க வேண்டும் என்ற எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது அந்த கூலியை நான் சேமித்து வைத்தேன் அதிலிருந்து ஒரு ஆட்டை வாங்கிவிட்டேன் அந்த ஆடு பல்கி பெருகி பெரிய ஆட்டு வந்தையாக மாறியது ஒரு நாள் கூலியாளியின் இடத்திலே வந்தால் வந்தவர் என் கூலியை கொடுங்கள் ஒரு நாள் உங்களிடத்திலே நான் சம்பளம் வாங்காமல் போய்விட்டேன் நான் கை காட்டினேன் இந்த ஆட்டு வந்தை தான் உன் கூலி என்னை கேலி செய்யாதீர்கள் ஒரு நாள் கூலியை கேட்டால் ஒரு பெரிய ஆட்டு வந்தையா காட்டுகிறீர்கள் இல்லை கேலி இல்லை இதுதான் உண்மை உன் காசிலிருந்து வாங்கியது ஒரு ஆடு இந்த ஒரு ஆடு இப்பொழுது நூற்று கணக்கான ஆடாக பெருகியிருக்கிறது அவர்

மனம் வரவில்லை இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்காமல் நானோ என்னுடைய குடும்பமோ குடிப்பதற்கு அதை பருகுவதற்கு மனமும் இல்லை காலை வரை நான் முதலில் அவர்களுக்கு என் பிள்ளைகளுக்கும் என் மனை மக்களுக்கும் கொடுத்தேன் இது உன்னுடைய பயத்தினால் பெற்றோர்களை நிந்தித்தால் பெற்றோர்களுடைய மதுவாவை வாங்கிக் கொண்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு மிக ஆபத்தானது என்று நீ சொல்லியிருக்கிறாய் அதை உணர்ந்து பயந்து நான் செய்தேன் இந்த பயத்தை நீ புரிந்து கொண்டால் இந்த கதவை என்று கேட்டால் கதவு மொத்தமாக திறக்கப்பட்டது வெளியே நாகல் இந்த மூன்று நிகழ்ச்சியிலும் அல்லாஹின் பயம் மட்டுமே மேலோங்கி நிற்கிறது அல்லாஹ் அச்சம் மட்டுமே மேங்கார் மேலோங்கி நிற்கிறது இந்த அச்சம் மனித வாழ்க்கையில இருக்குமேயானால் அந்த அச்சத்திற்கு அல்லாஹ் இடத்திலே கூலி உண்டு நீ பயந்தாய் அல்லவா பாவத்தை செய்வதற்காக வேண்டி பயந்தாய் அல்லவா அடன் அவன் பாக்குறானே இவன் பா பாக்குறானேன்ன்றது காணி இல்ல அல்லாஹ் பாக்குறான்றதுக்காக வேண்டி பயந்தா அல்லவா இந்த பயத்திற்கு நான் தருகிற கூலி அன்பானவர்களே இந்த நாலு விதமான இவாதத்தையும் மொத்தமாக அமலானில் செய்ய முடியும் முதல் இபாதத்தை என்ன இபாதத்தை பதனியா இபாதத்தை பதனியா உடல் சார்ந்த இபாதத்து நோன்பு இன்ன பிற விஷயங்கள் செய்கிறோம் தொழுகை இரண்டாவது இபாதத்தை திருக்குறானி அதிகம் மோதலாம் மூன்றாவது இபாதத்தை மாலியா பொருளாதாரம் சார்ந்த இபாதத் நிறைய தான தர்மம் கொடுக்கலாம் அந்த வருஷம் ரமதான்ல ரசூல்லா கொடையாளியாக இருந்தார்கள் ரமதான் வந்துவிட்டால் தென்றல் காத்தை விட மிக வேகமாக கொடை கொடுப்பார்கள் ஹதீஸ் வருது அப்ப அதிகமாக கொடை கொடுக்கக்கூடிய அதிகமாக தான தர்மம் ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய நாலாவது அல்லாவின் அச்சத்தையும் அல்லாவின் அல்லாவினுடைய அதிகரித்துக் கொள்ளக்கூடிய இவாதத்தையும் மொத்தமாக ஹோல்செலாக செய்யக்கூடிய மாதம் புனித ரமதான் நம்மிடத்தில எதிர்நோக்கி இருக்கிறது இன்னும் கொஞ்ச நாட்கள் மிச்சம் இருக்கிறது அந்த மீறி இருக்கக்கூடிய நாட்களிலே முழுமையாக அல்லாவை வணங்கி வழிபட்டு அவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுகிற நல்ல மக்கள் கூட்டத்தில் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் சேர்த்தல் முடிவானாக واخر دعوان الحمد لله رب العالمين السلام عليكم